ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது இலங்கை வாழ் தமிழர் முகாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க திண்டுக்கல்லில் தாங்க இருக்குது. ஓ, இலங்கையிலேருந்து எப்படி இந்த தமிழ் இலங்கை வாழ் தமிழர் முகாம் வந்து திண்டுக்கலுக்கு வந்தாங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து உள்நாட்டு போர் நடக்குது. அதில் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து தப்பிச்சு வந்து இங்கே வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அதில் சில பேர் வந்து திண்டுக்கல்லையும் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள பற்றியோட வாழ்க்கை முறை, அவங்க வீடு எப்படி வந்தாங்க, அவங்களோட வேலை வாய்ப்பு என்னென்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ நம்ம பார்க்குறத பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் வாழ் முகாமோட என்ட்ரன்ஸ் தான் நிற்கிறோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அதில் ஒரு தண்ணீர் ஆதாரத்துக்காக ஒரு தண்ணீர் தொட்டியும் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. அதை கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா, அதாவது ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஒரு அஞ்சாறு வீடும், லெஃப்ட் சைடு ஒரு அஞ்சாறு வீடும், ஒரு சில கடைகள் வந்துமே அங்கே வந்து அமைஞ்சிருக்கு. அதை நம்ம பார்த்துட்டு அங்கிட்டு ஒரு கொஞ்சம் தூரம் தாண்டி போனோம்னா ஒரு மிகப்பெரிய வந்து மைதானம் ஒன்று இருக்குது. அதாவது அந்த ஊ இலங்கை முகாம் தமிழர் வாழ் முகாமுக்குரிய ஒரு விளையாட்டு மைதானம் மாதிரி ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மைதானத்தை தாண்டினோடனே மறுபடியும் ஒரு ஆர்ச் வருது. அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, ஒரு ஆர்ச் வருது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நூலகமும் வந்து மிகப்பெரிய லெவலுக்கு இந்த இலங்கை வாழ் முகாமுக்காக அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த இலங்கை தமிழர் வாழ் முகாம் இந்த இடத்துல எப்படி அமைஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இலங்கையில் நான் சொன்னல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து இலங்கை உள்நாட்டு போகிறனால அவங்க நிறையா பேர் இலங்கை மக்கள் வந்து தப்பிச்சு வந்து நம்ம தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து அங்கங்கே தங்கியிருந்தாங்க. அதில் திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல தங்கியிருந்தாங்க. அந்த மூணு இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது அடியனூத்து, தோட்டனூத்து, கோபால்பட்டி அப்படிங்கிற ஒரு மூணு பகுதியில் வந்து ஒரு வீடு, என்ன சொல்கிறது, ஒரு மழை பெஞ்சா உழுகக்கூடிய, வெயில் அடித்தா உள்ளே படக்கூடிய ஒரு சரியான ஒரு வீடு இல்லாமல் குடிசை வீட்டில் தான் வந்து அவங்க வந்து வாழ்ந்து வந்தாங்க. அந்த மூணு இடத்துல மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்து நமது தமிழ்நாடு அரசு வந்து வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபத்தி ஒரு வீடுகள் வந்து, அதாவது பதினேழு கோடி ரூபாய் மதிப்புள்ள முந்நூற்றி இருபத்தோரு வீடுகள் வந்து வந்து இந்த இடத்துல வந்து, அதாவது இந்த மூணு பகுதியில் இருக்க மொத்த மக்களையும் முந்நூற்றி இருபத்தோரு மக்களையும் சேர்த்து, அதாவது தோட்டனூத்து அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து இந்த முந்நூற்றி இருபத்தி ஒரு வீடை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு பதினேழு கோடி ரூபாய் செலவில் வந்து கட்டி தந்ததற்கு இது ரொம்பவே நம்ம வரவேற்கும் ஒரு விஷயம். ஏன்னா ஒரு அயல்நாட்டிலேருந்து மக்கள் தப்பிச்சு ஒரு பஞ்ச தஞ்சம் அடைஞ்சு வந்தவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தது ரொம்பவுமே சந்தோஷமான விஷயம். அதாவது இங்கே இருக்க முந்நூற்றி இருபத்தி ஒரு வீடும் பார்த்தீங்கன்னா ஒரே சதுர அளவில் வந்து இங்கே கட்டி தந்த இருக்காங்க. ஒவ்வொரு வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள், சாதாரண மக்கள் வந்து ஒரு பெட்ரூமு, சமையலறை, கிச்சன், பாத்ரூமுங்கிற அளவுக்கு இருக்க அளவுக்கு அவங்க வந்து அமைச்சு தந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஊர் பொதுவில் பார்த்தீங்கன்னா இரண்டு மிகப்பெரிய வந்து நீர் ஆதாரம் இருக்க தண்ணி தொட்டிகள் கட்டி தந்திருக்காங்க. அப்புறம் மக்கள் சிறு சிறு குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு கிரவுண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நூலகம் அமைச்சு தந்திருக்காங்க. அப்புறம் ரேஷன் கடையும் பார்த்தோம், அது ஒரு அமைச்சு தந்திருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, அவங்க இருக்கவே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டிருந்த அந்த மக்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு கிடைச்ச ஒரு வரம்னே சொல்லலாம். இவங்க ரொம்ப இதனால் வந்து இவங்ககிட்ட கேட்டதுக்கு நாங்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்கள், அதான் வந்து நூலகம். அதுவும் மாதிரி இந்த வீடுகள் வந்து எப்படின்னா ஒரே லெவலுக்கு அமைச்சிருக்காங்க. நீங்கள் போகிறப்பே தெரியும். நான் இங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து நூலகத்துலேருந்து போகிறேன், ஒரே ரோடு தான் பார்த்தீங்கன்னா, ஒரே ரோட்டில் ஒரே ரோ சொல்லலாம். ஒரே ரோவில் வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக வீடு போகுது. அப்புறம் இடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து கிராஸ் ஆகி வீடு போகுது. கிட்டத்தட்ட நம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. அதான் நம்ம போய் நேரடியாக போய் யாராச்சும் ஒரு கண்டுபிடிக்கணும்னா அவங்க நம்பர் வீட்டில் சொன்னால் போதும். அதாவது ஒன்றுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒரு நம்பர் வரைக்கும் ஒவ்வொரு வீடும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஒரு பேரை சொன்னோம்னா அந்த நம்பரை வச்சே வந்து எந்த வீடு யார் அட்ரஸ்ன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல அற்புதமாக இருக்குது. அப்புறம் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கும், இப்போ இப்போ மரம்லாம் சின்ன சின்ன இப்போ தான் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. அங்கிட்டு ஒரு கடைகள்னு பார்த்தீங்கன்னா அது ஊர் பொதுவாக தெரில, பார்க்கறதுக்கு நம்ம இங்கே உள்ள அந்த சிட்டிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக அமைச்சிருந்தாலும் அது ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறுமலை. அந்த கடைகள்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வர மரங்கள் இருக்கப்ப அது ஒரு ஓரளவுக்கு மலை கடல் மட்டுமே இருந்துச்சு.
அதாவது இப்போ வந்து இவங்க வந்து ஒரு நடுத்தரமான ஒரு நல்ல வீடு உள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றாங்க. இவங்க இதற்கு முன்னாடி எப்படிப்பட்ட வீட்டில் வாழ்ந்தாங்க அந்த இடத்த பார்க்க நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். அதாவது எனக்கு லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இங்கே தாங்க அங்கே அவ்வளோ ஒரு நடுத்தரமான வசதி வாழ்ந்தவங்க இங்கே தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. மீதி வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லாத மட்டும் ஃபுல்லாக வந்து இடித்து ப்ளே கிரவுண்டுமே ஆக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்தையும் பார்த்தோம்னா அங்கேயும் தான் மரத்தை தான் இருக்குது, ஒரு ரெண்டு மரம் தென்னை மரம் மட்டும். இங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தங்கியிருந்த வீடுகள்லாம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடையுமே இல்லாமல் சொல்லலாம், அப்படி ஒரு லெவலுக்கு ஃபுல்லாக கிரவுண்டுமே ஆக்கிட்டாங்க. எனிவே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்திருந்திருக்கு தமிழ்நாடு அரசுக்கு நன்றி.